சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, "டேய் இந்த பிராண்டே இவ்வளோக்கு தான் விக்குது. நீ என்னடா இவ்ளோ விலைக்கு விக்கிற? ஏன்டா இந்த பிராண்ட் இவ்ளோ பெரிய பிராண்ட் இருக்குது. அத உட்டு போட்டு உன்கிட்ட வந்து வாங்கணுமாடா?" அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க வருது. ஏன்னா அந்த பிராண்ட்ஸ்க்கான மெயின் சப்ளை சோர்ஸே பொள்ளாச்சியில தான் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க எந்த ஒரு கொப்பரையுமே பிரிசர்வேட்டிவ் இல்லாம அந்த பிராண்ட்ஸ்க்கெல்லாம் போகுதுங்கிறதும் தெரியாது. அதுக்கப்புறம் இது எல்லாத்த விட ஒரு தேங்காய் எண்ணெய் 6 மாசம் தான் வரும். அவன் 3 வருஷம் கேரண்டி தரான். அப்ப எவ்வளோ கெமிக்கல் போடுறான் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா வந்து விளைஞ்ச ஒரு தேங்காய எடுத்துட்டு வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு நம்மளோட பிராண்ட் ஆயில் வந்து ரெடி ஆகுதுங்க. இந்த மாரி குவாலிட்டியான தேங்காயிலிருந்தும், குவாலிட்டியான கொப்பரையிலிருந்துமே இது எல்லாத்தையும் விட இதெல்லாம் எப்படி நாங்க செய்யறோங்கிற உங்களோட நம்பிக்கை கூட தான் நாங்க வந்து இந்த எண்ணெய விக்கிறோம். அதனால தான் நம்மளோட எண்ணெய் என்னைக்குமே பெஸ்ட். என்னோட எண்ணெய நான் யார் கூட கம்பேர் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. ஏன்னா எனக்கு தெரியும் என்னோட எண்ணெய் ஹைஜீனிக்காவும், நல்ல முறையிலுமே சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம், தலைக்கும் பயன்படுத்தலாம்.